ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மினி விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தி அக்ஷய் திதிங்க. அக்ஷய் திதி பூஜையை வீட்டில் முடிச்சுட்டு வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, மகாலட்சுமி தாயாரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நேத்தி அலமேலு மங்காபுரம் கீழ் திருப்பதி பத்மாவதி தாயாரை தான் பார்க்க போனோம். இது வந்து சென்னையிலிருந்து ஒரு 3 மணி நேரம் போல் ஆகுது. சென்னை மாதவரம் பைபாஸ் வந்து ஸ்ட்ரைட் ரூட்டு பிடிச்சாலுமே கீழ் திருப்பதி ரூட் வந்துடும். புத்தூரை அடுத்து வர இருக்கிறது தான் கீழ் திருப்பதி. அங்கே போனோம்னா நமக்கு வந்து மேல் திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒரு 1 ஹவர் போல் தான் ஆகும். 2 வீலர்ஸில் போனாலும் சரி, 4 வீலர்ஸில் போனாலும் சரி, ஒரு 3 மணி நேரத்துலேயே நம்ம வந்து கீழ் திருப்பதி போயிட்டு ரீச் ஆகிடலாம். பஸ்ஸுன்றது வந்து அந்த ட்ராவலிங் டைமு, அந்த ஸ்பெண்டிங் டைம் பொறுத்து வந்து ஒரு 1 ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா. செல்வத்துக்கே அதிபதியானவங்க தான் மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமியோடைய தாயாருடைய திருக்கோவிலே அலமேலு மங்காபுரம் பத்மாவதி தாயார் அம்மனை தரிசனம் பார்த்தா எல்லா செல்வமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டீட்டெயில்ஸ் விலாக் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன்.